வணக்கம் Bigg Shots மக்களே, இது என்னன்னு தெரியுதா? இது வந்து நார்மலாக ஒரு விசில், தெரக்கோட்டால செஞ்ச ஒரு விசில். இந்த மாதிரி ஆன்டிக் பீஸ்லாம் நான் நிறைய வந்து கலெக்ட் பண்ணுவேன். பார்க்குறீங்களா? சாதாரணமான விசில். இதில் வந்து தண்ணி ஊற்றி இதை ஊதுனோம் அப்படின்னா குருவி சத்தம் மாதிரி கேட்கும். குருவியோடையே Communicate பண்ணலாம். இதுக்குள்ளே வந்து தண்ணி ஃபில் பண்ணணும். ஓகே, ஜஸ்ட் இதை ஊதுனோம் அப்படின்னா குருவிங்களும் வந்து சுற்றி சத்தம் போடும் நம்ம கொல்லையில். அதுக்காகவே இதை வந்து பார்த்து வாங்கினது. அங்கே வந்து ஒரு குருவி கத்தும். உங்களுக்கு இதில் ஆடிபிள் ஆகுதா அப்படின்னு தெரில. ஆனால் இங்கே வந்து ஒரு குருவி இதே சத்தத்தில் இங்கே வந்து சத்தம் போடும். அதுதான் ஆச்சரியமாக இருக்கும்.
விடாம.
<laughs> இதுதான் சூப்பர்ல. இந்த மாதிரி நீங்கள் முன்னாடியே பார்த்துருக்கீங்க அப்படின்னா நான் வந்து பார்த்துருக்கேன். சூப்பரா. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து பேர்ட்ஸ் கூட Communicate பண்ணலாம். நீங்கள் நேச்சர் லவராக இருந்தீங்க அப்படின்னா. எங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப நாளாக இருக்குது என்கிட்ட, ரொம்ப வருஷமாக இருக்குது என்கிட்ட, ரொம்ப முன்னாடி வாங்கினது. பத்திரமா வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அப்படியே புதுசு மாறாமல். இதுமாரி உங்கள்கிட்டையும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டையும் வந்து குருவி சத்தம் கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு, குருவி உங்களோட பேசுதா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டேடியோன்.